வாரிசு என்பதற்காக திறமையானவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டுமா என தி.மு.க தலைவர் மு.க.ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
வடசென்னை தொகுதி தி.மு.க வேட்பாளர் கலாநிதி வீராசாமி, பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் ஆர் டி சேகர் ஆகியோரை ஆதரித்து பெரம்பூரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய ஸ்டாலின், தான் செல்லுமிடமெல்லாம் கூடும் கூட்டம் வெற்றிக்கு கட்டியம் கூறுவதாக கூறினார்.
ஒவ்வொரு மாவட்டத்தையும் ஒவ்வொரு மாவட்டம் மிஞ்சிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இதுவரையில் நடந்திருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களையும் மிஞ்சக்கூடிய அளவிற்கு இந்த வடசென்னையிலும் நான் அதை பதிவு செய்ய விரும்புகிறேன். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், நாம் விரைவில் அடைய போகக்கூடிய வெற்றிக்கு அடையாள சின்னமாக இந்த கூட்டம் அமைந்திருக்கிறது.
வேட்பாளர் தகுதியானவரா என்று விமர்சிக்கலாமே தவிர யாருடைய மகன் என இரத்த பரிசோதனை செய்ய வேண்டாம் என அவர் குறிப்பிட்டார்.
கழகம் நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் தகுதி வாய்ந்தவர்களா இல்லையா, அதை பற்றி விமர்சியுங்கள், அது உங்கள் உரிமை. ஆனால் ரத்த பரிசோதனை செய்ய வேண்டாம், அது உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது என்பதை நான் மிகுந்த அடக்கத்தோடு தெரிவிக்க விரும்புகிறேன்.
தி.மு.க ஆட்சியில் பாலம் கட்டியதில் ஊழல் என்று குற்றம் சாட்டிய அதிமுகவால் அதை நிரூபிக்க முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
பத்து மேம்பாலங்களை கட்ட முடிவெடுத்தோம். ஆனால் ஒன்பது பால பாலங்களை முழுமையாக குறித்த நேரத்திற்கு முன்பு ஓராண்டு என்று நாம் அறிவித்திருந்தோம். ஆனால் பத்தே மாதங்களில் ஒன்பது மேம்பாலங்களை கட்டி முடித்த மேயர் தான் இன்றைக்கு உங்களிடத்தில் ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன். சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா மேம்பாலங்களில் முறைகேடுகள் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு. எனவே விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா தலைமையில் இருந்த அதிமுக ஆட்சி முடிவெடுத்து அறிவிச்சது. இரண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து அவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆக ஆட்சியில் இருக்கக்கூடிய நேரத்தில் அஞ்சு வருஷமா அதை பற்றி அவர்கள் ஒரு சார்ஜ் ஷீட்டு கூட ஃபைல் பண்ணல. ஆக பாலம் பழுதாக இருக்கிறது என்று சில அதிகாரிகள் விட்டு கையில ஒரு உளி எடுத்துக்கிட்டு சுத்தியல் எடுத்துக்கிட்டு பாலத்தை எல்லாம் போய் உடைச்சு உடைச்சு பார்த்தாங்க. அதுல ஏதாவது முறைகேடு இருக்கா, ஏதாவது கலப்படம் இருக்கா என்று சுத்திலையும் அரிய சுத்திலையும் உளியும் வச்சுக்கிட்டு போய் இடிச்சு இடிச்சு பார்த்தாங்க. அதுல முக்கியமா ராதாகிருஷ்ண சாலை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய போயஸ் தோட்டத்திலிருந்து கோட்டைக்கு செல்லுகிற வழியில் இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ண சாலையில் அமைந்திருக்கக்கூடிய பாலம், மியூசிக் அகாடமி பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலம், அது ஒரு பெரிய பாலம். அந்த பாலத்தை போய் உடைச்சு உடைச்சு பார்த்தாங்க. நான் சொன்னேன் அப்பொழுது, முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களே தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு கோட்டைக்கு போகிற போதெல்லாம் அந்த பாலத்தின் வழியாகத்தான் போகிறார். திரும்பி வருகிறவர் அந்த பாலத்தின் வழியாகத்தான் வருகிறார். பாலத்துல முறைகேடுனா, பாலம் வீக்கா இருந்தா அது வெயிட்டான முதலமைச்சர், வெயிட்டான பதவியை நான் சொல்றேன். ஆக ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை பாலத்தில் ஏற்ற விடுவாங்களா? ஆக இதெல்லாம் நான் சொன்னப்போ, ஆனால் அஞ்சு வருஷமா ஆட்சியில் இருந்த நேரத்தில் அந்த வழக்கு குறித்து ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? கிடையாது, எதுவும் கிடையாது.
புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு முதலமைச்சர் தாமதமாக சென்றதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
கஜா புயல் ஏற்பட்டுச்ச, டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் பாழடிக்கப்பட்டிருக்க, உடனே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நான் அடுத்த நாளை நான் சொல்லுகிறேன். ஆனால் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எப்பொழுது வந்தார்? அதற்கு பிறகு ஒரு வாரம் கழித்து வருகிறார். எப்படி? ஹெலிகாப்டர்ல. ஹெலிகாப்டரை பார்த்து வணக்கம் வச்சவங்க எல்லாம் ஹெலிகாப்டர்ல போற காட்சியை பார்த்தோம். கிளைமேட் சரியில்லைன்னு பாதி வழியில திரும்பி வந்த அந்த கதையும் பார்த்தோம். ஆக இதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
பிரதமர் நரேந்திர மோடி திட்டங்களுக்கு அடிக்கல் மட்டுமே நாட்டுகிற பிரதமராக இருப்பதாகவும் மு.க.ஸ்டாலின் விமர்சித்தார்.